வெளிநாட்டிலலாம் விளையக்கூடிய ஒரே ஒரு ஃப்ரூட்ஸ் வெரைட்டினா பார்த்தீங்கன்னா இந்த டேட்ஸ் பழம் தான். இந்த டேட்ஸ் மரத்துக்கு எந்த ஒரு உரமும் தண்ணி எதுவுமே இல்லாமல் அந்த டெசர்ட் ஏரியாலையும் வளரக்கூடியது. இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூறு வெரைட்டிஸ்க்கு மேலே இந்த டேட்ஸ் பழம் இருக்குது. நம்ம ஊரில் மாம்பழத்தில் நிறைய வெரைட்டிஸ் இருக்க மாதிரி இந்த டேட்ஸுக்குமே பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. குளிர்காலத்தில் அந்த டேட்ஸ் மரத்தில் மொட்டு வச்சு பிஞ்சு பிடிச்சி காய் வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெயில் ஸ்டார்ட் ஆனதும் இந்த மாதிரி காயெல்லாம் பருத்து அதுக்கப்புறம் வந்து பழுக்க ஸ்டார்ட் ஆனதும் சிவப்பு கலரில் மாறி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அடிக்கிற வெயிலில் தான் அந்த பழமே பார்த்தீங்கன்னா பழுக்க ஸ்டார்ட் ஆகும். இது இந்த மாதிரி கொத்து கொத்தாக இருக்கிற இடத்துல வந்து ஒரு க்ரீன் கலர் நெட்டட் வலை மாதிரி கெட்டி போட்டிருப்பாங்க. அது பழுத்து அதுக்குள்ளேயே கிடக்கும். அதுக்கப்புறம் வந்து எடுத்துப்பாங்க. இந்த ஒரு கொத்துலேயுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அஞ்சு கிலோக்கு மேலே இருக்கும். அவ்வளோ காய் கிடக்குது. இதில் இன்னுமே அந்த வலை போட்டு விடலை. வெளிநாட்டுக்கு போயிட்டு வரனால நம்ம மக்கள் விரும்புகிறது இந்த டேட்ஸ் பழம் மட்டும்தான். கை கேட்டுற தூரத்தில் நமக்கு பிடிச்ச ஃப்ரூட்ஸ் எது இருந்தாலுமே பறித்து சாப்பிட்றோம். அதுவும் இந்த மாதிரி கீழே தொங்கிட்டு இருக்கு. பழைய வீட்டில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பறித்து சாப்பிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அதுவும் கொஞ்சம் பழுக்க எல்லோயிஷ் கலரில் மாறினதும் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். யாருக்கு அந்த மாதிரி இருந்தால் பிடிக்கும்னு சொல்லுங்கள்.